ஆ. இரா. வெங்கடாசலபதி அவர்கள். அந்த விருது பெற்றதற்காக மட்டுமல்ல, கடந்த கால் நூற்றாண்டாக தமிழ் பண்பாட்டுத் துறையிலே தமிழ் மக்களினுடைய வரலாற்றை தோண்டி எடுக்கிற ஒரு ஆய்வாளராக, எதிர்கால சமூகத்திற்கான மிகச்சிறந்த வரலாற்று பதிவுகளை உண்மையை தேடித் தருகிற ஒரு மாண்பாளராக நம்மிடையே இருக்கிறார். அவரை வரவேற்பதிலே தமிழ்ச்சங்கம் பெருமிதம் கொள்கிறது. ஐயா வருக. சங்கீத கலாநிதி TM Krishna அவர்கள். அவர் ஒரு கலைஞர், உலகத் தமிழர்கள் அறிந்த ஒரு கலைஞர். கலைஞர் மட்டுமல்ல, அவர் ஒரு சிறந்த செயற்பாட்டாளர், ஒரு படைப்பு ஆளுமை. அவரை குறித்தும் ஏராளமாக சொல்வதற்கு செய்தி இருக்கிறது. ஆனால் அவருடைய அன்புதான் அவரை மீண்டும் இந்த தமிழ்ச்சங்கத்திற்கு வருகை தரச் செய்திருக்கிறது என்று நம்புகிறோம். ஐயா அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக வருக என வரவேற்று மகிழ்கின்றேன். நாமக்கல் மண்ணில் நாமக்கல் கவிஞர் மண்ணின் அடையாளம். அதனைத் தொடர்ந்து சிலம்பொலியார் இன்னும் ஒரு அடையாளம். எழுத்தாளர் சின்னப்ப பாரதி நாமக்கல்லின் பெயரை எல்லா இடங்களிலும் உச்சரிக்க செய்த ஒரு ஆளுமை. அந்த வரிசையில் சமகாலத்தில் நான் சொல்லுகிற மூவருமே வாழ்ந்து மறைந்தவர்கள். சமகாலத்திலே நம்மோடு இருக்கிற அறிஞர், எழுத்தாளர், படைப்பு ஆளுமை, மாணவர்களால் பெரிதும் போற்றப்படுகிற எங்கள் ஐயா என்று பாராட்டப்படுகிற மதிப்பிற்குரிய எழுத்தாளர் பெருமாள் முருகன் ஐயா அவர்களையும் இந்த மன்றம் வணங்கி வரவேற்கிறது. சென்னையிலிருந்து இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய எழுத்தாளர் அரவிந்தன் அவர்கள் இன்று பாராட்டுரை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கிறார். அவரையும் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக, கூடு ஆய்வு சந்திப்பின் சார்பாக வரவேற்று மகிழ்கின்றோம். ஆய்வறிஞர் பழ அதியமான் அவர்கள் கோடை பண்பலையில் அவர் இருக்கும் பொழுதே உலகத் தமிழர்களால் பெரிதும் விரும்பப்பட்டார். மிக சிறந்த எழுத்தாளராக, ஆய்வாளராக அவரையும் அன்போடு வரவேற்று மகிழ்கிறோம். எழுத்தாளர் முனைவர் பட்ட ஆய்வாளர் சதீஷ்குமார் அவர்களையும் அன்போடு தமிழ்ச்சங்கம் வரவேற்று மகிழ்கின்றது. இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய எங்கள் தமிழ்ச்சங்க தலைவர், இந்த அரங்கத்தை தமிழுக்காக தந்து உதவிய பெருந்தகையாளர், நாமக்கல் மண்ணில் நடைபெறுகிற அனைத்து நல்ல நிகழ்வுகளுக்கும் முன்னின்று தன்னாலான அத்தனை உதவிகளையும் அர்ப்பணிப்போடு செய்யக்கூடிய மா மனிதர் ஐயா அவர்களையும் வரவேற்று மகிழ்கின்றோம். நாமக்கல் தமிழ்ச்சங்கத்தினுடைய காப்பாளர்கள், பெரும் நன்கொடை தந்த காப்பாளர்கள், புரவலர்கள், உறுப்பினர்கள், மாதந்தோறும் நடைபெறுகிற தமிழ்ச்சங்க நிலாமுற்ற நிகழ்விற்கு வருகை தரக்கூடிய தமிழ் ஆர்வலர்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை இந்த மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றேன்.
அரங்கில் மேடையில் மட்டுமல்ல, எதிரே அமர்ந்திருப்பவர்களிலும் பல ஆளுமைகள் உண்டு. வஉசி அவர்களின் பெயரன் முறை வரக்கூடிய உறவினர் பத்மராஜ் அவர்கள், அவருடைய இயற்பெயர், மதுரையிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கிறார். உண்மையில் அவர் அமெரிக்காவிலே பணி செய்து கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்விற்கு அவர் வந்தது மிகவும் பொருத்தமானது. குமார் சங்கர் ஐயா அவர்கள், மகிழ்ச்சி. நெய்தல் கிருஷ்ணன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார். கவிஞர் இசை அவர்கள் வந்திருக்கிறார். பேராசிரியர் காசி மாரியப்பன் அவர்கள் இருக்கிறார். காலச்சுவடு கண்ணன் ஐயா அவர்கள், திருச்சி, கரூர், ஆத்தூர், ஈரோடு போன்ற பகுதிகளிலிருந்து பல நண்பர்கள் இந்த அரங்கில் வருகை தந்திருக்கிறார்கள். கரூர் வீணை இசைக்கலைஞர் ஸ்ரீநிதி அவர்கள் வருகை தந்திருக்கிறார். சேலம் கவிஞர் ஷா அவர்கள் வருகை தந்திருக்கிறார். கான் அவர்கள் வந்திருக்கிறார். இப்படி ஒவ்வொருவராக வருகை பதிவு எடுப்பது என் நோக்கமல்ல. வந்திருக்கிறவர்கள் எல்லோருமே பெரும் ஆளுமைகள், படைப்பாளிகள், தமிழ்ச் சமூகத்திற்கு தங்கள் கொடையை வழங்கி கொண்டிருப்பவர்கள். தமிழ்ச்சங்கம் இன்று உள்ளன்போடு அவர்கள் அனைவரையும் வரவேற்று மகிழ்கிறது. மீண்டும் ஒரு முறை எவருடைய பெயர் விடுபட்டிருந்தாலும் வருந்த வேண்டாம். அன்போடு வரவேற்கிறோம். வருக வருக.